நம்மளுடைய சட்டம் என்ன சொல்லுகிறது என்றால், கல் என்பது உணவுப் பொருளில் ஒன்று அப்படிங்கிறது தான் சொல்லுதே தவிர, இதை வந்துட்டு நாங்க மது என்று அவர்கள் பிரித்து வைக்கல. கல்லை குடிச்சே ஆகணும்னு யாரும் வந்துட்டு திணிக்கல. அதே நேரத்தில் கல்லை குடிக்க கூடாதுன்னு சொல்ற உரிமையும் யாருக்கும் கிடையாது. மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்கள்ட்ட நான் கேட்கிறேன், கள்ளச்சாராயம் இப்ப இல்லாம இருக்குதா? இப்போ ரோட்டுக்கு ரோடு டாஸ்மார்க் திறந்து வச்சிருக்காங்களா, அதெல்லாம் என்னது? புனித தீர்த்தமா? மருந்தா? மருந்து கொடுக்குறாங்களா? எல்லா இடத்துலையும் வந்துட்டு அது மருத்துவமனையா? டாஸ்மார்க்குங்கிறது மருத்துவமனையா? அவங்க திறந்து வச்சுட்டு கொடுக்கறதெல்லாம் டானிக்கா? அதெல்லாம் எடுத்து நீங்க கேள்வி கேட்க மாட்டீங்க.
இல்ல, அது தப்புன்னா இப்போ கல்லும் தப்பு தானே?
நான் சொல்றது என்னன்னா, அதை
உழவு புரொடக்ஷன் தயாரிப்பில் அருண் சிவா இயக்கத்தில் அழகப்பா நடிக்கும் கானல் திரைப்படம் பிஹைண்ட் சினிமா சமூக வலைதளங்களில் வெளியாகிறது.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட் of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
இந்த டாஸ்மார்க்கில் இவர்கள் செய்யக்கூடிய ஊழலை வச்சுதான் இவங்க கட்சியே நடத்துறாங்க. கள்ளுக்கடை காசுல தான் கட்சி கொடி ஏறுது போடான்னு பாட்டு பாடினது போல இவங்க இந்த காசுல தான் இவங்க கட்சியே நடத்துறாங்கிற மாதிரி இருக்கு. இந்த சிஸ்டமை நீங்க உடைக்காம இவர்களுடைய ஊழலை, இவர்களுடைய இந்த மோனோபோலியை உங்களால் உடைக்கவே முடியாது. முருகன்கிறது இந்து கடவுளே இல்லைங்கிறோம். முருகன் இந்து கடவுளா? முருகன் இருந்தப்போ இந்துங்கிற ஒரு மதம் இருந்துச்சா? சிவன் இருந்தப்போ இந்துங்கிற ஒரு மதம் இருந்துச்சா? அப்ப இல்லாத போது அவர் நீங்க எப்படி இந்து கடவுள்னு தூக்கிட்டு வருவீங்க? அண்ணா திருமாவளவன் அவர்கள் சொன்னாரு, நாங்க வந்துட்டு வேலை தூக்கி கொண்டு நாங்கள் பழனிக்கு போன போது அண்ணன் திருமாவளவன் சொன்னாரு, இது ஒரு வழுக்குப்பாறை, அதில் காலை வைத்தால் நீங்களும் வழுக்கி கொண்டு போவீர்கள்னு. அவர் வேலை தூக்கிட்டு பழனிக்கு போனாரு. ஏன் போனாரு? எப்படி இன்று நம்ம வந்துட்டு மேதகு பிரபாகரன் அவர்களை கொண்டாடி என்னுடைய இனத்தின் தலைவனாக அவர்கள் இருக்கிறார்கள்னு சொல்றோமோ, என்ன காரணம்னாக்க, இப்படி மொத்த இனத்துக்கும் உண்டான ஒரு வீரன் உருவாகி வந்துட்டான்ல, வரலாற்றில் இல்லாத ஒரு வீரனா உருவாகி வந்துட்டான்ல, அப்ப அவனை வந்துட்டு நாங்கள் தெய்வமாக எப்படி எங்களுடைய இரையாக பார்க்கிறோமோ அதே போலதான் முருகன்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியினுடைய பல்வேறு போராட்டங்கள் செஞ்சிருக்கிறீங்க. இப்போது புதிதாக நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்களே பனைமரம் ஏறுவதற்கான ஒரு போராட்டங்கள் செய்ய போகிறதா செய்யல் வர பார்க்குறோம். இன்னொரு பக்கம் ஒரு கல்லுங்கிறது ஒரு மதுதான், அது வந்து உணவு அல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனங்கள் எழுகிறதெல்லாம் பார்க்க முடியுது. இந்த போராட்டம் எதற்காக? கல் வந்து உணவா? முதல்ல ஒரு மருத்துவராகவும் நாம் தமிழர் கட்சி கேடராகவும் ரெண்டுமே இருக்கிறீங்க. நீங்கள் இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
குறிப்பாக இதை நான் உங்களுக்கு இன்னும் விரிவாக சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்போ முதல் விஷயம், நமக்கு வந்துட்டு இந்த கல்லுக்கு உண்டான போராட்டத்தை நாம் தமிழர் கட்சி ஏன் எடுக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா, கல்லை முதல்ல ஏன் தடை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மற்ற மாநிலங்கள் எங்கேயும் இல்லாத தடை, உலகத்தில் எங்கேயும் இல்லாத தடை, எல்லா இடங்கள்லையும் கிடைக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருளாக தான் வந்துட்டு கல்லுங்கிறது இருக்குது.
பக்கத்தில் கேரளாவில், அண்டை மாநிலத்தில் கேரளாவில் வெளிப்படையாக எல்லா இடங்கள்லையும் வந்துட்டு நீங்கள் வாங்கி குடிக்கலாங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் இதை தடை பண்ணுறாங்க அப்படிங்கிற கேள்வியை நீங்கள் எழுப்பி பார்த்தீங்கன்னா இந்த போராட்டத்தினுடைய அர்த்தம் உங்களுக்கு புரியும். முதல் விஷயம் என்னன்னாக்க, மற்ற எந்த மாநிலங்களையும் இல்லாத அளவுக்கு சாராயத்தை இங்கே அரசு மயப்படுத்தி அதை வந்துட்டு வெளிப்படையாக கொண்டு வந்து அரசாங்கமே அதை எல்லாத்தையும் செய்யும் அப்படிங்கிறத கொண்டு வந்தது ஒரு விஷயம் இருக்கட்டும். அதன் பின்னணியில் இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாராய ஆலைகளை நடத்துவது யார் அப்படிங்கிறது தான் கேள்வி. இந்த சாராய ஆலைகளை முதலாளிகள் நடத்தக்கூடிய முதலாளிகள் பெரும்பாலும் இந்த இரு கட்சிகளுக்குள்ளாக அதிமுக திமுகக்குள்ளவே இருக்கக்கூடிய நபர்களா இருக்கிறதுனால அவர்கள் முழு லாபமும் தனக்கு வரணும் அப்படிங்கிறதுனால இதை ஒரு மோனோபோலியா மாத்துறாங்க. அப்ப இந்த மோனோபோலியா மாத்துறது மூலமா என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, டாஸ்மார்க்குங்கிற நிறுவனம் கிட்டத்தட்ட நஷ்டத்துல தான் இயங்கிட்டு இருக்கு. டாஸ்மார்க் நிறுவனத்தினுடைய ஊழியர்கள் போராட்டத்துல இருக்கிறாங்க. எங்களுக்கு சரியான ஊதியம் வரல, சரியான தொகுப்பூதியம் கொடுக்கல, பிளஸ் வந்துட்டு எங்களுடைய இதுபடி, அதாவது சுற்று அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு வந்துட்டு ஏபிசின்னு மூணா பிரிச்சிருப்பாங்க. அந்த ஏபிசியில யார் யார் எங்க வேலை பார்க்குறாங்களோ அவர்களை வந்துட்டு சுழற்சி முறையில அவங்க வந்துட்டு வேலைக்கு மாற்றணும். இந்த மாற்றத்தை அவங்க நடத்துறதே இல்லை. ஏ சென்டர்ல இருக்கிறவங்க ஏ சென்டராகவே தான் இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா அதுலேருந்து நிறைய வருமானம் வரும் அப்படிங்கிறது போல. இந்த 10 ரூபா விஷயமா இருக்கட்டும், இது எல்லாமே வந்துட்டு டாஸ்மார்க்கில் மிகப்பெரிய ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது வெளிப்படையாக அப்பட்டமா எல்லாருக்கும் தெரியும். இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இந்த கல்லுங்கிறது இருந்துச்சு அப்படின்னா அது ஒரு இயற்கையான உணவா போயிடும். பெரும் நீங்க வந்துட்டு நான் உணவா மதுவாங்கிறதுக்கு நான் பின்னாடி வரேன்.
ம்.
அதே சமயத்தில் இது யாருக்குண்டான லாபமாக போகும் அப்படின்னா பனையேறிகளுக்கு உண்டான லாபமாக போகும். யாரெல்லாம் மாடு கறந்தா பால் கறந்தா அது எப்படி விவசாயிக்கு போய் சேருமோ அது போல பனம்பாலை இவர்கள் கறக்க ஆரம்பித்தார்களே ஆனால் அது வந்துட்டு முழுக்க முழுக்க விவசாயிக்கு உண்டான லாபமாக போகுமே தவிர தனிப்பெரும் சாராய முதலாளியால் சம்பாதிக்க முடியாது. இந்த ஒரு காரணத்துக்காக தான் கல்லுங்கிறது இங்க தமிழ்நாட்டில் மட்டும் தடை செய்யப்பட்டிருக்கிறது.
ம்.
அப்ப தனிப்பெரும் முதலாளி சம்பாதிச்சுட்டு போகட்டும் அப்படிங்கிறது தான்.
இல்லை, இது கல்லுனாலும் அது ஒரு போதைக்கான ஒன்று தானே, அது ஒரு மது தானே.
சரி, இப்ப அதுக்கு வரும். இது எங்கிருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா ஒரு பாரம்பரியமிக்க எல்லா இனக்குழுவுக்கும் மது அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. மது இல்லாத சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எல்லாரும் பேசக்கூடிய விஷயம்தான். அது வள்ளுவன் காலத்திலிருந்து பேசக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனா நிதர்சனத்துல அப்படியான ஒரு சமூகம் இருக்கான்னு கேட்டால் உலகத்துல எங்கேயுமே இல்லை. எல்லா இனக்குழுக்களும் அதற்கு என்று ஒரு மதுவை உருவாக்கி வைத்திருக்குது. அது வந்துட்டு ரஷ்யாவில் வந்துட்டு ஓட்காவாக இருக்கட்டும், இல்லை மற்ற ஒவ்வொரு இதுக்கும் ஒரு ஒயின் ஒரு இடத்துக்கு சொல்கிறாங்க, ஒரு இடத்துக்கு வந்துட்டு விஸ்கி சொல்கிறாங்க. இது போல் வந்துட்டு ஒவ்வொரு நாட்டுக்கும் அல்லது அவர்களுடைய இனத்துக்கும் உண்டான மதுவாக ஒவ்வொரு மதுபானங்கள்ங்கிறது இருந்து கொண்டே இருக்கிறது. அப்படியாக இங்கு தென்னிந்தியாவில்னு சொல்ல முடியாது, நீங்கள் தெற்கு ஆசியா பசிபிக்லேயே நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கூட இந்த கல் என்பது அவர்களுடைய மதுவாக இருந்து கொண்டே இருக்கிறது. அது பனங்கல்லாக இருக்கட்டும், தென்னங்கல்லாக இருக்கட்டும், நீங்கள் அது இந்தோனேஷியா போனீங்கன்னாலும் சரி, வியட்நாம் போனீங்கன்னாலும் சரி, எங்கே போனீங்கன்னாலும் இந்த கல்லை வந்துட்டு அவர்களுடைய மதுபானமாக அவர்கள் வந்துட்டு உருவாக்கி கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். அப்படியாக தான் தமிழர்களும் அதியமான் காலத்திலிருந்து ஔவை காலத்திலிருந்து கல் வந்துட்டு அவர்கள் உண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறது இருக்கு. நம்மளுடைய இது வந்துட்டு சட்டம் என்ன சொல்லுகிறது என்றால் கல் என்பது உணவுப் பொருளில் ஒன்று அப்படிங்கிறது தான் சொல்லுதே தவிர இதை வந்துட்டு நாங்கள் மது என்று அவர்கள் பிரித்து வைக்கல.
அரசமைப்பு சட்டம்.
அரசியலமைப்பு சட்டம் நமக்கு சொல்றது வந்துட்டு கல் என்பது ஒரு உணவின் ஒரு பகுதி அப்படிங்கிறத நமக்கு சொல்லுதே தவிர அதை வந்துட்டு ஒரு மது என்று சொல்லலை. இப்போ ரெண்டாவது விஷயத்துக்கு வரும். உண்மையிலேயே நீங்க மருத்துவபூர்வமா எடுத்து பார்த்தீங்கன்னா இது போதை தருமா அப்படின்னு கேட்டா மிக குறைந்த அளவில் இது வந்துட்டு கொடுக்கக்கூடிய போதைங்கிறது இருக்கு. ஆல்கஹால் கண்டென்ட்டை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா எதில் இருக்கிறதுலே மிக குறைவு அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா கல்லில் தான் இருக்கு. நீங்க ஒயினா இருக்கட்டும், ஓட்காவா இருக்கட்டும், விஸ்கியா இருக்கட்டும், இது போன்ற விஷயங்கள்லாம் எடுத்துட்டு இது கூட நீங்க ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா எது மிக குறைந்த அளவில் ஆல்கஹால் கண்டென்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கல்லு தான் இருக்கு. ரெண்டாவது, இந்த மற்ற எல்லா பொருட்களையுமே ஃபேக்டரி மூலமாக உருவாகி கெமிக்கல் கலந்து அது வந்துட்டு வரக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது. ஆனால் நேரடியாக இயற்கையாக கிடைக்கக்கூடிய வேற எந்த கலப்படமும் இல்லாத ஒரு பொருளாக எது கிடைக்குதுன்னா கல்லு தான் கிடைக்குது. அதனால தான் அது உணவு பட்டியலில் வைக்கிறாங்க. இப்போ கல்லை குடிக்கக்கூடாது, ஐ மீன் கல்லை குடிச்சே ஆகணும்னு யாரும் வந்துட்டு திணிக்கல. அதே நேரத்தில் கல்லை குடிக்கக்கூடாதுன்னு சொல்ற உரிமையும் யாருக்கும் கிடையாது. எப்படி நீங்க இங்க வந்துட்டு சாராயத்தை வந்துட்டு நீ குடிக்கக்கூடாதுன்னு யார் மேலும் வந்துட்டு ஒரு சட்டத்தை நம்மளால் நிறைவேற்ற முடியாதோ, அதே போல கல்லை குடிக்கக்கூடாது என்றும் ஒரு திணிப்பை வந்துட்டு செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் நமக்கு சொல்லக்கூடியது. எப்படி நீங்க மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாதுன்னு எனக்கு சொல்லலாம் அப்படிங்கிறது போல.
இல்லை, இப்போ மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்கள் சொல்லும்போது கல்லை வந்து ஒரு உணவு போல ஒரு உருவாக்குற வேலைகளை தமிழ் தேசிய இயக்கங்கள் இந்த மாதிரி இயக்கங்கள் பண்ண இருக்கிறாங்க. அது வந்து உணவு கிடையாது. இந்த மாதிரி கல்லு கடைகளை கல்லுகளை திறந்து விட்டால் அது வந்து ஒரு ஒரு கள்ளச்சாராயங்களை இந்த மாதிரி விஷயங்களை தான் வழிவகுக்கும் அப்படின்னு மருத்துவர் கிருஷ்ணசாமி சொல்றாரு.
மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்கள்ட்ட நான் கேட்குறேன், கள்ளச்சாராயம் இப்போ இல்லாமல் இருக்குதா? இப்போ ரோட்டுக்கு ரோடு டாஸ்மார்க் திறந்து வச்சிருக்காங்களா, அதெல்லாம் என்னது? புனித தீர்த்தமா, மருந்தா? மருந்து கொடுக்குறாங்களா? எல்லா இடத்துலையும் வந்துட்டு அது மருத்துவமனையா? டாஸ்மார்க்குங்கிறது மருத்துவமனையா? அவங்க திறந்து வச்சுட்டு கொடுக்குறதெல்லாம் டானிக்கா? அதெல்லாம் எடுத்து நீங்க கேள்வி கேட்க மாட்டீங்க.
இல்லை, அது தப்புன்னா இப்போ கல்லும் தப்பு தானே?
நான் சொல்றது என்னன்னா, அதை ஒப்பிட்ட அளவில் நீங்க பார்க்கும்போது கல்லுங்கிறது மிக மிக குறைந்த அளவு ஆல்கஹால் உள்ளது. சட்டப்பூர்வமாக அது உணவின் பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படி இருக்கும் பொழுது நீங்க இதை தடை செய்யறதுக்கு உண்டான காரணம் என்னன்னு கேட்கிறோம். இது ஓப்பனா எல்லாருக்கும் கிடைக்குது இல்ல, டாஸ்மார்க் நிறுவனம் வச்சு எல்லாருக்கும் சாராயம் கொடுக்குறாங்கல்ல. அப்ப அப்படி கிடைக்கும் பொழுது அப்படியெல்லாம் வராத உடல்நல கோளாறு, டாஸ்மார்க்கில் வராத உடல்நல கோளாறு இந்த கல்லை குடிக்கிறதுனால வந்துருமா? இந்த கல் வந்துட்டு மிக குறைந்த விலையில கிடைக்கும், மக்களுக்கு கிடைக்கும், இயற்கையா கிடைக்கும்.
ம்
அப்படிங்கும்போது மது அருந்தக்கூடிய ஒரு நபர் இதை எடுக்கலாமா இதை எடுக்கலாமான்னு கேட்டா நிச்சயமாக கல்லை தானே எடுக்கலாம். அப்ப நீங்க அதை தானே வந்துட்டு சொல்லணும்.
ம்
ரெண்டாவது, இதனுடைய மொத்த லாபமும் விவசாயிக்கு போகும் அப்படின்னா இதை தானே நீங்க ப்ரொமோட் பண்ணணும். ஏன் தனிப்பெரும் முதலாளி பக்கத்துல நிக்கிறீங்க?
ம் இல்லை, இப்போ ஒரு கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் தலைவர் அவர்களே ஒரு கல்லுங்கிறது அதுவும் ஒரு போதை தான், அதுவும் ஒரு போதை தரக்கூடியதான். அதாவது டாஸ்மார்க் அளவுக்கு இல்லைன்னா அதுவும் ஒரு இன்னைக்கு சமூகத்தில் கல்லுங்கிறது ஒரு ஊருக்கு ஒதுக்குப்புறமா வச்சு தான் முதல்ல அதை விற்பனை செய்யும் போதுமே இருக்கும். அப்படி இருக்கும்போது இதை ஒரு கட்சியினுடைய வேலையாகவே எடுத்து செய்யறதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
உறுதியாக நாங்கள் அதை எடுத்து செய்கிறோம். காரணம் என்னங்கிறத நான் உங்களுக்கு திரும்பவும் சொல்லிட்டேன். தனிப்பெரும் முதலாளிகளுக்கு குவியக்கூடிய லாபங்கிறத நம்ம எப்பொழுதும் விவசாயிகளுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். எப்படி வந்துட்டு பால் நிறுவனத்தை நம்ம எடுத்தோம் அப்படின்னா, இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வெறும் பாலின் விற்பனை அளவு மட்டும் 3.5 லட்சம் கோடி. ஸோ இந்த 3.5 லட்சம் கோடிங்கிறது வந்துட்டு நீங்க இருக்கக்கூடிய டாஸ்மார்க் நிறுவனத்துல இவங்க 55 லட்சத்துக்கு வந்துட்டு இவங்க பெரிய விற்பனை நாங்கள் வந்துட்டு பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம்.
3.5 லட்சங்கிறது எவ்வளோ, 55,000ங்கிறது எவ்வளோ? இப்போ இதை ஒப்பீட்டு அளவில் பார்த்தீங்கன்னா பாலை கொள்முதல் ஒழுங்காக இவங்க செய்ய ஆரம்பிச்சு பண்ணியிருந்தா தமிழ்நாட்டினுடைய ஜிடிபி எங்கேயோ கொண்டு போயிருக்கலாம். ஆனால் இதை செய்யாமல் அவங்க டாஸ்மாக்கை ஏன் செய்கிறாங்க அப்படிங்கிற கேள்வியை தான் நம்ம எழுப்புறோம். ஏன்னா இது முழுக்க முழுக்க தனிப்பெரும் முதலாளிகள்கிட்ட போய் குவியுது. இந்த டாஸ்மார்க்கில் இவர்கள் செய்யக்கூடிய ஊழலில் வச்சுதான் இவங்க கட்சியே நடத்துறாங்க. கல்லுக்கடை காசுல தான் கட்சி கொடி ஏறுது போடான்னு பாட்டு பாடினது போல இவங்க இந்த காசுல தான் இவங்க கட்சியே நடத்துறாங்கிற மாதிரி இருக்கு.
ம்.
இந்த சிஸ்டமை நீங்க உடைக்காம இவர்களுடைய ஊழலை, இவர்களுடைய இந்த மோனோபோலியை இவங்களால உடைக்கவே முடியாது. அப்ப உடைக்கணும்னா அரசியல் ரீதியாகவும் அது சரியான அணுகுமுறை தான்.
ம்.
ரெண்டாவது, இதை கொண்டு போய் உழவர்கள்ட்ட கொடுக்கும்போது அவர்களுடைய வாழ்வாதாரம் மிகப்பெரிய அளவில் பெருகும். இங்க உடல்நல குறைவுங்கிறது இந்த டாஸ்மார்க்கில் குடித்து இறப்பவர்கள் போல இங்க இறக்கிறதுக்கு உண்டான காரணங்கிறது நிகழவே நிகழாது. ஏன்னா கல்லுங்கிறது அவ்வளவு தூரம் வந்துட்டு மதுவாக கன்சிடர் பண்ணக்கூடிய விஷயம் இல்லை.
ம்.
அதே சமயத்தில் பூரண மது விலக்குங்கிறது சாத்தியமான்னு கேட்டால் நிச்சயமாக சாத்தியம் இல்லை. அது எல்லா இடங்களையும் நம்ம பார்த்துருக்குறோம். குஜராத் முதற்கொண்டு அங்கே டாஸ்மார்க் நீங்கள் அந்த இது இல்லைன்னா கூட டாஸ்மார்க் நிறுவனம் போல இவர்கள் வச்சு விற்கலை அப்படின்னா கூட அங்கே வந்துட்டு ஸ்டார் ஹோட்டல்ஸில் இன்னும் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறார்கள், அனுமதி பெற்றவர்கள் குடித்து கொண்டு தான் இருக்கிறார்கள்.
ம்.
இது எல்லாமே நடந்து கொண்டு தான் இருக்குது. நீங்கள் அரபு நாடுகள்லேயே எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட ஒவ்வொரு அளவுக்கும் இவ்வளோ அளவுன்னு சொல்லிட்டு அவர்களுக்கு வந்துட்டு கார்டு கொடுத்துருவாங்க.
ம்.
நீங்கள் அந்த அளவில் வாங்கி மதுவை அறிந்து கொள்ளலாங்கிறது தான் இருக்கே தவிர பூரண மது விலக்கு அப்படிங்கிறது எங்கேயுமே அமல்ல இல்லை.
ம்.
அப்படியாக நீங்கள் இங்கே அமல்படுத்த முடியுமேனால் கல்லையும் நிறுத்தலாம்.
ம்.
பூரண மது விலக்கு பண்றீங்களா, கல்லையும் நிறுத்துங்க, நாங்கள் அதை வந்துட்டு தடை பண்ணலை, நீங்க சொல்லிடுங்க இங்க மது எந்த மதுவுமே இருக்காது அப்படின்னு சொல்லுங்க. ஆனா குறிப்பா கல்லுக்கு மட்டும் ஏன் தடைங்கிறதான் கேள்வி.
ம்.
மது விலக்குன்னு சொன்னா நீங்க மொத்தமா தானே சொல்லணும், அப்ப ஏன் கல்லுக்கு மட்டும் தடை பண்றீங்கிறது தான் எங்களுடைய கேள்வி.
ம்.
அப்ப இதை வந்துட்டு நீங்க நிறுத்தும் போது அதை அரசியல் ரீதியாக அணுக வேண்டிய ஒரு கட்சியின் கடமையாக மாறுகிறது. அதை நாங்கள் செய்கிறோம்.
சரி, இப்போ அதே போல் முருகன் கோயிலில் இன்றைக்கி வந்து தமிழ் குடமுறுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அளவிலான பொதுக்கூட்டங்கள் செய்ய இருக்கிறீங்க. ஏற்கனவே அந்த அனுமதி கொடுக்கப்பட்டு மறுபடியும் மறுத்து இருக்கிறாங்க. இப்போ மீண்டும் அது சம்மந்தமாக அறிக்கைகள்லாம் வந்ததெல்லாம் பார்த்தோம். இப்போ இந்த போராட்டத்துக்கான தேவை என்னன்னு?
நாங்கள் இது ஒவ்வொரு முறையும் நடத்தி கொண்டு தான் இருக்கிறோம். இது வந்துட்டு புதிதல்ல. தஞ்சாவூரில் வந்துட்டு நடந்த போதும் குடமுழுக்கு தமிழில் நடத்த வேண்டும் என்பதை வந்துட்டு இது பண்ணி சட்ட ரீதியாக போராட்டத்தை கொண்டு வந்து குடமுழுக்கை தமிழில் நடத்தி காட்டினோம். அதே போல அந்த தீர்ப்பே எங்களுக்கு என்ன சொன்னுச்சுனாக்க, இனி வரக்கூடிய காலங்களில் மற்ற கோயில்கள்லையும் வந்துட்டு தமிழ் குடமுழுக்கு நடத்தணுங்கிறது தான் அந்த தீர்ப்பு. ஆனால் அதை கண்டுகொள்ளாத இந்த திராவிட அரசு மீண்டும் மீண்டும் சமஸ்கிருதத்தில் தான் நான் நடத்துவேன்னு அடம்பிடிச்சு கொண்டிருக்குது. ஐயா சேகர் பாபு அவர்கள் அதை வந்துட்டு காது கொடுத்து கேட்பதாக இல்லை. அப்ப இதை நாங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தேவை எங்களுக்கு வருது. தீர்ப்பு வந்திருக்கிறது. இது போல வந்துட்டு எங்களுக்கு மற்ற கோயில்களில் நடக்கும்பொழுதும் தமிழில் குடமுழுக்கை வந்துட்டு சேர்த்து நடத்தணுங்கிற தீர்ப்பு இருக்கும்பொழுது அதை மீறி நீங்க ஏன் சமஸ்கிருதத்தில் நடத்துறீங்க? உங்களோட திராவிட மொழி நீங்க சொல்றீங்கல்ல, திராவிட மொழின்னு தானே தமிழ் சொல்றீங்க, அந்த மொழியிலாவது நடத்திட்டு போக வேண்டியதானே?
ம்.
சமஸ்கிருதம் எதுக்கு உங்களுக்கு?
ம்.
சமஸ்கிருதத்தை நிறுத்திவிட்டு முழுக்க முழுக்க தமிழில் குடமுழுக்கு நடத்தணுங்கிறது தான் நாம் தமிழருடைய கோட்பாடு. ஆனா நீங்க சமஸ்கிருதத்திலையும் நடத்தி விட்டு தமிழிலும் நடத்துங்கன்னு தீர்ப்பு வந்திருக்கு. நாங்க அந்த தீர்ப்பையாவது மதிக்கணும்ல. அப்போ ரெண்டுலையும் நடத்துங்க, சமஸ்கிருதத்திலையும் நடத்துங்க, தமிழிலும் நடத்துங்க அப்படிங்கிறது தானே தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
ம்.
அதையாவது நீங்க மதிக்கணும்ல. அதையும் மதிக்க மாட்டோம். ஆனா நாங்க முழுக்க முழுக்க சமஸ்கிருதத்துல தான் எல்லாத்தையும் நாங்க செய்வோம் அப்படின்னாக்க அதை எதிர்த்து போராட வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்குது. தமிழ் தேசிய ஒரு அமைப்பாக இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம், பிரச்சனை. எங்களுடைய மொழி எங்கிருந்தெல்லாம் அவர்கள் வந்துட்டு வெளியேற்றுகிறார்களோ அங்கே எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது எங்களுடைய கடமை.
ம்.
வழிபாட்டிலிருந்து, வழக்காட்டிலிருந்து, கல்வியிலிருந்து, பெயர் பலகைகளிலிருந்து எங்கெல்லாம் வந்துட்டு மொழியை அவர்கள் வந்துட்டு வெளியேற்றி விட்டார்களோ அங்கெல்லாம் மீண்டும் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது எங்களுடைய தேவை. நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு முறையும் எந்த கோயில்களெல்லாம் வந்துட்டு குடமுழுக்கு என்று அறிவிக்கிறார்களோ அந்த அத்தனை கோயில்கள்லையும் தமிழில் குடமுழுக்கை நாங்கள் வந்துட்டு போராடியும் வென்றிருக்கிறோம், சட்டப்பூர்வமாக வென்றிருக்கிறோம், இதுலையும் செய்வோம்.
இல்லை, அது அப்போ தமிழில் குடமுழுக்கு ஏன்றது ஒரு கேள்வி நான் பின்னாடி வரேன். முதல்ல திமுக அரசு அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் சொல்லப்படுகின்ற கொள்கை சாதனையை அவங்க பட்டியலிடுற உடனே தமிழில் வந்து அர்ச்சகராகிற உரிமைகளை நாங்கள் பெற்று இந்த அரசு வந்து செஞ்சுருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க பட்டியலிடுறாங்க. அப்படி செய்யக்கூடிய அரசுக்கு ஒரு தமிழை குடமுழுக்கு செய்கிற விஷயத்தில் இப்படி செய்யாமல் இருக்கிறாங்கன்னா இது இந்த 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 மாற்றத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அவங்க முதல்ல இப்ப தமிழில் அர்ச்சகர் எல்லோரும் அர்ச்சகர்கள் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை நாங்கள் நிறைவேற்றிட்டோம் அப்படின்னாங்க. பார்க்கறதுக்கு மிகப்பெரிய அளவில் சூப்பரா இருக்குங்க, நல்லா இருக்குங்க, நாங்களும் கை தட்டணும், பாராட்டணும், எல்லாம் பண்ணோம். ஆனா இன்னைக்கு வாங்க இந்த கேமரா எடுத்துட்டு அப்படியே போவோம், இருக்கக்கூடிய அறநிலைத்துறை சார்ந்த அத்தனை கோயில்களுக்கும் போவோம், எத்தனை பேர் அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆயிருக்கிறாங்கன்னு பார்ப்போம். நீங்க உள்ள போய் பாருங்க, தமிழில் எத்தனை பேர் அர்ச்சகர் பண்றாங்க, இல்ல அனைத்து சாதியினரும் எத்தனை பேர் அர்ச்சகரா உள்ள வந்துட்டு அப்பாயின்மெண்ட் பண்ணி வச்சிருக்குது இந்த அறநிலையத்துறைங்கிறது பார்ப்போம்.
ம்.
வாங்க எடுத்து பார்ப்போம். பெயர் அளவில் அவங்க வந்துட்டு சொல்றதுக்கெல்லாம் அப்படியே காதுக்கு இனிமையா இருக்குங்க, செயல்பாட்டில் இருக்குதாங்கிறதான் கேள்வி. அவங்க நாங்க வந்துட்டு தமிழை நாங்கள் தான் வளர்க்குறோம் அப்படிம்பாங்க. என்ன வளர்த்துருக்கீங்கன்னு கேட்டாதான் தெரியும் பின்னாடி என்ன பண்றாங்கிறது.
இல்லை, இங்கே பெரும்பான்மையான மக்கள்கிட்ட வந்து அது இது இந்த செஞ்சால் நம்ம வந்து பெரும்பான்மை இந்து நம்பிக்கை இருக்கிற மக்கள் அவங்க மந்திரம்னா சமஸ்கிருதத்தை தான் இருக்குன்னு நினைக்கிறாங்க. அவங்களுடைய நம்பிக்கை இழந்துரும் அப்படின்னு சொல்லி அச்சப்படுறாங்களா?
உறுதியாக அதுதான். அவங்க வந்துட்டு பிஜேபிக்கு பயப்படுறாங்க. பிஜேபி அதுவும் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல குடிமை அவங்க கையில இருக்கு. அமித்ஷாங்கிற பேரை கேட்டாலே உதயநிதி தெரிச்சு ஓடுறாரு. இப்படி இருக்கிற ஒரு காலகட்டத்துல பிஜேபிக்கு எதிராக நாங்க வந்துட்டு செஞ்சிருவோம் அப்படிம்பாங்களா? பிஜேபி எடுக்குது இல்ல, நாங்க முருகன் மாநாட்டை தூக்கிட்டு வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாநிலத்திலும் அவங்க வந்துட்டு ஒவ்வொரு கடவுளை தூக்கிட்டு வர்றாங்க.
ம்.
அங்க ராமர்னாங்க, அப்புறம் வந்துட்டு இங்க ஐயப்பனை தூக்கிட்டு வந்தாங்க, அங்க வந்துட்டு இது தூக்குறாங்க ஒரிசால. இப்படியாக அவர்கள் வந்துட்டு பூரி ஜெகநாத்தை தூக்குனாங்க. இதை எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு வர்றவர்கள் இங்க தமிழ்நாட்டில் உள்ள நுழைவதற்கு வேணும்னாக்க நாங்கள் நாம் தமிழர் கட்சி முருகன் எங்கள் முப்பாட்டன், எங்களுடைய இறை நம்பிக்கை என்று ஒன்று இருக்கிறது, தமிழர்களுக்கு என்று ஒரு இறை இருக்கிறது, அந்த இறையை நாங்கள் முன்னேற்றுவோம் அப்படிங்கிறத நாங்கள் சொல்லி வச்சிருந்தோம். நாங்கள் தமிழ் கடவுள் முருகன்கிறத வந்துட்டு உறுதியாக கொண்டு போறோம். கடவுள் என்பதால் வந்துட்டு முருகன் வந்துட்டு ஏதோ வானத்துல உட்காந்துட்டு எங்களை ஆசீர்வதிக்கிறாரு, அவர் தான் எல்லாம் பண்றாரு, அப்படி கிடையாது. நாங்கள் எங்களுடைய முப்பாட்டனாக கடவுள்களை ஏற்றுக்கொண்டவர்கள். அப்படியாக தான் சிவனும் முருகனும் மாயோனும் கொற்றவையும் எல்லோரும் யாருன்னாக்க எங்களுடைய வழித்தோன்றல்கள். அந்த வழித்தோன்றல்கள் வந்தவர்களாக நாங்கள் வந்துட்டு அதை ஏற்றுக்கொண்டு அவர்களை
இல்லை, இப்போ பிஜேபி சொல்லக்கூடிய murugan maanadu, இப்போ முருகன் வேல் யாத்திரை இதெல்லாம் பண்ணுறாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி வீரத்தமிழர் முன்னணி சார்பாக இதே போல் முருகன் சார்ந்து முப்பாட்டம் எப்படி கொண்டு போறீங்க? ரெண்டுமே ரொமான்டிசைஸ் தானே, இது ரெண்டுத்துலேயும் என்ன வேறுபாடு இருக்கு?
நான் ரெண்டுக்குமே வேறுபாடு சொல்றேனே. இப்போ என்னுடைய இறை யார் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னுடைய மரபு என்னங்கிறத பார்க்கணும். ஒருத்தன் எனக்காக போராடி இந்த ஊருக்கு காவல் காத்து அந்த காவலில் வந்துட்டு உயிரிழந்து செத்தான் அப்படின்னாக்க அவனை வீரனாக வச்சு நடுகல் நட்டு அவனுக்கென்று கோயில் கட்டி அவனை கும்பிடக்கூடிய வம்சத்தில் வந்தவர்கள் தமிழர்கள். இதுதான் நடுகல் மரபினர் அப்படின்னு சொல்றோம். இப்போ அப்படித்தான் வந்துட்டு இங்க வீரன், அப்படித்தான் இங்க சூரனா இருக்கட்டும், அப்படித்தான் இங்க ஐயனாரா இருக்கட்டும், இந்த நடுகல் மரபினர் அப்படிங்கிறது. இப்போ வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்தவர் வானுரையில் தெய்வத்துள் வைக்கப்படும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இங்க ஒரு கிராமத்துக்காக வாழ்ந்தவனே வந்துட்டு ஒரு தெய்வம் அப்படின்னா, ஒரு இடத்துல இருந்தவனே வந்துட்டு குலதெய்வமா மாறுறான் அப்படின்னாக்க மொத்த தமிழ் இனத்துக்கும் உண்டான ஒரு தலைவனாக ஒரு உயிர் ஒருத்த உருவாகி வருவானே ஆனால் அவன் வந்துட்டு தெய்வமாக மாற்றப்படுவார். அப்படியாகத்தான் சிவனும் முருகனும் மாயோனும் எல்லோரும் அவர்கள் இந்த இனத்துக்குண்டான மிகப்பெரிய பெரிய காரியங்களை செய்தவர்களாக இருப்பார்கள். அது என்ன அப்படிங்கிறத நம்ம டீகோட் பண்ணணும்னாக்க நம்ம ஒவ்வொன்றா செய்ய பார்க்கணும். அவர்கள் வள்ளி திருமணம்னா என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். தெய்வ யானை அப்படின்னாக்க என்னங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அவர்கள் விவசாயத்தை எப்படி கொண்டு வந்தார்கள், தமிழை எப்படி முன்னேற்றினார்கள், இதை எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும்னாக்க இந்த வரலாற்றை நம்ம வந்துட்டு கைவிடாமல் இருக்கணும். அப்ப இந்த வரலாறு எங்க இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோயில்கள்லையும் வழிபாடுகள்லையும் இன்னும் கடைபிடிக்கக்கூடிய இந்த சம்பிரதாயம் என்று இவர்கள் மாற்றி வைத்து விட்ட வழிமுறைகள்லையும் தான் இருக்குது. அப்ப இதையெல்லாம் எங்க போயிடுச்சு அப்படின்னாக்க ஆரியமயப்படுத்தப்பட்ட போது இவர்கள் எப்போ வந்துட்டு முருகனை சுப்பிரமணியன் தூக்கிட்டு போனாங்களோ, என்னுடைய காட்டுவாசியாக இருந்து மலைகள்லையும் காடுகள்லையும் ஏறி கட்டுடலோடு இருக்கக்கூடிய முருகனை தூக்கிட்டு போய் பழம் மாதிரி மீசை இல்லாம கொண்டு போய் வச்சு பூணூலை போட்டு விட்டு சுப்பிரமணியன் சொன்னாங்கல்ல, அங்க போயிருச்சு என்னுடைய வழிபாடுங்கிறது. என்னுடைய வரலாறு திருடப்பட்டு விட்டது. அந்த திருடப்பட்ட வரலாறை வைத்துக்கொண்டு அவன் சொல்றான் என்னுடைய சுப்பிரமணியனை நான் கொண்டாடுறேங்கிறான். என்கிட்ட திருடிட்டு போன கடவுளை தூக்கி கொண்டு போய் வச்சு என்னோட சுப்பிரமணியனை அவன் கொண்டாடுறாங்கிறான். ஆனா என்னுடைய முப்பாட்டன் இங்க இப்படிதான்டா இருந்தான், இவன் தாண்டா என்னோட இனத்துக்காக போராடிய போராளி, அவனை நாம கொண்டாடினால்தான் அவன் எங்கெல்லாம் வந்துட்டு தப்பு செய்த மக்களை எப்படியெல்லாம் கொண்டு போய் நிறுத்தினாங்கிறத நமக்கு தெரிஞ்சுக்கணும். எப்படி இன்று நம்ம வந்துட்டு மேதகு பிரபாகரன் அவர்களை கொண்டாடி என்னுடைய இனத்தின் தலைவனாக அவர்கள் இருக்கிறார்கள்னு சொல்றோமோ, என்ன காரணம்னாக்க இப்படி மொத்த இனத்துக்கும் உண்டான ஒரு வீரன் உருவாகி வந்துட்டான்ல, வரலாற்றில் இல்லாத ஒரு வீரனா உருவாகி வந்துட்டான்ல, அப்ப அவனை வந்துட்டு நாங்கள் தெய்வமாக எப்படி எங்களுடைய இறையாக பார்க்கிறோமோ அதே போலதான் முருகன். அந்த காலகட்டத்தில் அவர்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் அவர்கள் இரையாக இருந்தார்கள். அதனுடைய டீகோடு தான் ஒவ்வொரு கையிலும் ஒவ்வொரு பொருளை வைத்துக் கொண்டு அவர்கள் வந்துட்டு இருக்கிறார்கள்ங்கிறது எல்லாமே. இதை நம்ம மிகப்பெரிய விஷயமாக பேசணும்.
ம்.
இதை பேசணும்னா தான் நமக்கு தெரியும் நம்மளுடைய மெய்யியல்னா என்ன, நம்மளுடைய இறை நம்பிக்கைங்கிறது என்னங்கிறது.
இல்லை, இப்போ நாம் தமிழர் கட்சி உங்களுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் சொல்லும்போது மதுரை murugan maanadu அது ஒரு அரசியல் நோக்கம் கொண்டது அப்படின்றாங்க. இப்போ நீங்களும் முருகன் அந்த விஷயத்தை பண்ணி, இப்போ அவங்க செய்யக்கூடிய ஒரு மாநாட்டுக்கு ஏன் ஒரு உள்நோக்கம் கற்பிக்கணும்?
நாங்க அரசியல் நோக்கத்துக்காக அதை செய்யலை. அரசியல் நோக்கத்துக்காக செய்யறதா இருந்திருந்தால் திமுக எப்படி செய்கிறதோ அதே போல ஒரு அரசியலை தான் நம்ம வந்துட்டு எடுத்துட்டு போயிருப்போம். ஏன்னா இங்க இறை மறுப்பாளர்களும் இறை, இன்னும் சொல்ல போனா இறை நம்பிக்கை கொண்டவர்கள் கூட மத நம்பிக்கை இல்லாதவர்கள் வந்துட்டு தமிழ்நாட்டில் அதிகம். நீங்க அதை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதனாலதான் இங்க பெரியாரிய கோட்பாடுகள் இவர்கள் கொண்டு வந்து இதை சொல்லும் போது மற்ற எந்த மாநிலங்கள்லையும் எடுபடாத விஷயங்கள், இந்த சாதி மறுப்பா இருக்கட்டும், இறை நம்பிக்கை மறுப்பா இருக்கட்டும், இது எல்லாமே எங்க எடுபட்டுச்சுன்னு பாத்தீங்கன்னாக்க தமிழகத்தில் எடுபட்டுச்சு. ஏன்னா சித்தர் பாடல்கள் அதை தான் சொல்லுது, வைகுண்டர் அதை தான் சொல்றாரு, வள்ளலார் அதை தான் சொல்றாரு.
ம்.
இது எல்லாத்தையும் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா தமிழர்களுடைய மரபே அதுதான். நீங்க வள்ளுவன் பாடியது அதுதான்.
ம்.
ஒரு கடவுளை கொண்டு போய் நான் இறை என்னுடைய இதுன்னு கொண்டு போய் நிறுத்தாம வள்ளுவன் வந்துட்டு ஒரு பொதுவாக பாடிவிட்டு போன்றதுக்கு உண்டான காரணம் என்ன அப்படின்னாக்க, இப்படியான இறை நம்பிக்கை கொண்டவர்கள் தமிழர்கள். இப்ப இதை நாங்க வந்துட்டு ஒரு அரசியல் மயப்படுத்தி கொண்டு வந்திருக்கணும்னா நாங்க வந்துட்டு திமுகவை போல ஒரு நாடகத்தை ஆடிட்டு போயிருக்கலாம்.
ம்.
ஆனா இங்கே எங்களுடைய வரலாறு எதில் இருக்கிறது அப்படின்னு தேடி போகும்போது தான், வேர் தேடி போகும்போது தான் எங்களுடைய மொழி எப்படி வந்துட்டு அழிக்கப்பட்டிருக்கிறதோ அதே போல எங்களுடைய வழிபாடு திட்டமிட்டு அழிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தமிழர்களுக்கு இருந்த வழிபாடு என்பது திட்டமிட்டு அழிக்கப்பட்டிருக்கிறது.
ம்.
அது ஆரியர்களாலும் திராவிடர்களாலும் சேர்ந்து செய்யப்பட்டிருக்கிறது.
ம்.
அப்ப இதை மீட்டெடுக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்குது. ஒரு வரலாற்றிலிருந்து ஒரு இனத்தை நீங்க மீட்டெடுக்கணும்னா
இல்லை, இன்னைக்கு இந்து முன்னணி செய்யக்கூடிய அந்த முருகன் மாநாட்டுக்கு நாம் தமிழர் கட்சி இப்படி அதுக்கு ஒரு உள்நோக்கம், இது ஒரு அரசியல் நோக்கம் கொண்டதுன்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன?
நான் சொல்றேன், அதை தான் சொல்றேன். இதை நாம வந்துட்டு மீட்டெடுக்கணும்னா, ஒரு இனத்தை வந்துட்டு விடுதலையை நோக்கி நம்ம கொண்டு வரணும்னா அவருடைய வரலாறு அவனுக்கு புரியணும். எதனால் நம்ம இப்ப வந்துட்டு அடிமையாக ஒரு தமிழனை இருக்குதுன்னு சொல்றோம்னா ஏன் அப்படி சொல்றாங்க? நாம வந்துட்டு சுதந்திரமான இருக்கணும்னு நீங்க வந்து தமிழர்கள் நினைக்கும் போது, இல்லடா உன்னுடைய வரலாற்றை திருடி கொள்கிறார்கள், உன்னுடைய மொழியை அழித்துக் கொள்கிறார்கள், உன்னுடைய உரிமைகளை வந்துட்டு பறித்துக் கொள்கிறார்கள், இது எதுவுமே உனக்கு புரியாம இருக்குன்னு நம்ம சொல்லணும். அப்ப சொல்லணும்னா என்ன பண்ண வேண்டியது இருக்கு? அந்த வரலாற்றை மீட்டெடுத்து கொண்டு வந்து மக்கள் மத்தியில காட்ட வேண்டியது இருக்கு. இது கடமையாக நாம் தமிழர் கட்சி செய்யுது. ஆனா நான் பாஜக முன்பு சொன்னது போல அவர்கள் ஒரு கடவுளை தூக்கி கொண்டுதான், அது ஜெய் ஜெகநாத்தா இருக்கட்டும், இங்க வந்துட்டு ஜெய் ஸ்ரீராமா இருக்கட்டும், இல்ல ஐயப்பனா இருக்கட்டும், இதை கடவுளை தூக்கி கொண்டு மதத்தை வைத்து பிளந்து படுத்துவார்கள்.
ஐயப்பனா இருக்கட்டும்.
இது மதம், இது இந்து மதம் பார்கள்.
ம்.
நாம் தமிழர் கட்சி என்ன சொல்றோம்? முருகன்கிறது இந்து கடவுளே இல்லைங்கிறோம்.
ம்.
முருகன் இந்து கடவுளா? முருகன் இருந்தப்போ இந்துங்கிற ஒரு மதம் இருந்துச்சா?
ம்.
சிவன் இருந்தப்போ இந்துங்கிற ஒரு மதம் இருந்துச்சா? அப்ப இல்லாத போது அவர் நீங்க எப்படி இந்து கடவுள்னு தூக்கிட்டு வருவீங்க? இது தமிழர்களுடைய இறை, தமிழருடைய மெய்யியல். அப்ப இதை நீங்க புரிஞ்சுக்கணும்னாக்க நாம் தமிழ் கட்சியினுடைய அரசியலை புரிஞ்சுக்கணும். ஏன் நாம் தமிழர் கட்சி வரலாற்றை மீட்டெடுத்து கொண்டு வர்றோம்னாக்க, இதை எல்லாத்தையும் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்தாதான், ஓ நமக்கு பின்னாடி இப்படி ஒரு வரலாறு இருக்கிறதா, நாம் ஏன் இப்படி வந்துட்டு ஒரு மிகச்சிறந்த ஒரு இனமாக வாழ்ந்திருக்கிறோம், இப்ப ஏன் இப்படி வந்துட்டு ஒரு சின்ன விஷயத்துக்குள்ள சுருங்கி கிடக்கிறோம், ஓட்டுக்கு காசு கொடுத்தா அதை நாம வாங்கி கொள்ற அளவுக்கு இன்னும் வந்துட்டு நம்மளுடைய இனம் வந்துட்டு கிடக்குதேங்கிற வழி அப்பதான் மக்களுக்கு புரியும்.
ம். இப்ப இடதுசாரிகள் சொல்லும்போது இந்த murugan maanadu அப்படிங்கிறது, இந்து முன்னணியுடைய murugan மாநாடுங்கிறது ஒரு கலவர திட்டம் அப்படின்றாங்க.
அப்ப இந்த
இப்ப நாம் தமிழர் கட்சியும் இதை அந்த பார்வையில் தான் அணுகுதா?
உறுதியாக நாணுகிறோம். அப்படிதான் இந்து முன்னணி செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே மத ரீதியாக அவர்கள் கொண்டு போய் வைத்து இரண்டு மதங்களுக்கு இடையால் வந்துட்டு பூசல்களை உருவாக்கி அதிலிருந்து எப்படி குளிர்காலங்கிறத நினைப்பாங்க.
ம்.
நீங்க அது எந்த இடத்துல எடுத்தாலும் சரி, இவங்க சிக்கிந்தர் மலைன்னு தூக்கிட்டு வந்தாங்களே, எதுக்காக தூக்கிட்டு வந்தாங்க?
ம்.
சிக்கிந்தர் அங்க இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தூக்கிட்டு வந்தாங்களே, எதுக்காக சொன்னாங்க? ரெண்டு மதங்களுக்கு இடையில ஒரு பிளவு உருவாக்கி அதிலிருந்து குளிர் காய்ந்து ஹார்ட்கோர் இந்துஸ்ன்னு நம்மளை நம்பிக்கொண்டு இருக்கக்கூடிய நபர்களுடைய வாக்குகளை பறித்து விடணும்.
ம். ம்.
அதுதான் திமுக இதோட பாஜகவுடைய வேலை. இப்ப நீங்க அவ்வளவு தூரம் கேக்குறீங்க, திமுக முருகர் மாநாடு போட்டுச்சு, ஏன் போட்டுச்சு?
ம்.
ஏன் போட்டுச்சு?
ம்.
அண்ணா திருமாவளவன் அவர்கள் சொன்னாரு, நாங்க வந்துட்டு வேலை தூக்கி கொண்டு நாங்கள் பழனிக்கு போன போது அண்ணன் திருமாவளவன் சொன்னார், இது ஒரு வழுக்குப்பாறை, அதில் காலை வைத்தால் நீங்களும் வழுக்கி கொண்டு போவீர்கள்னு. அவர் வேலை தூக்கிட்டு பழனிக்கு போனார், ஏன் போனாரு?
ம்.
அப்ப இது எல்லாமே எங்க அப்படின்னாக்க, நாங்கள் இந்த வரலாற்றை மீட்டெடுத்து கொண்டு வரும் பொழுது மக்கள் மத்தியில் இது பிரபலமாகிறது, சரியான பாதையை நாம் தமிழர் கட்சி கொண்டு போயிருக்குதுன்னு தெரிஞ்ச பிறகு இதை வைத்து எப்படி அரசியல் செய்யலாம்னு அவங்க நினைக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் கட்சி அரசியலுக்காக செய்யலை, இது கடமையாக செய்கிறது. எங்களுடைய வரலாற்றை மீட்டெடுப்பதுங்கிறது ஒரு பகுதி, அரசியலின் ஒரு பகுதி, அதனால இதை நாங்கள் செய்கிறோம். ஆனா இதை வைத்துக்கொண்டு இது வாக்காக அறுவடை செய்யலாம் அப்படிங்கிறது திமுகவோ இல்ல மற்ற கட்சிகளோ பாஜகவோ அதை செய்கிறது.
ம்.
அதனால அதை விமர்சிக்கிறோம்.
செம்மொழிக்கும் கலைஞருக்கும் என்ன தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. உடனடியாக ஒரு மூத்த தமிழறிஞர் சுகிசிவம் ஐயா அவர்களே, ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி பேசுகிறார்கள் அப்படின்னு சொல்லி செம்மொழிக்கான ஒரு அந்தஸ்து பெற்று தந்ததே கலைஞர் அவர்கள் தானே, அது செம்மொழியாக இருந்தாலும் அதில் ஒரு அங்கீகாரம், ஒரு மத்திய அரசுக்கான ஒரு அங்கீகாரத்தை பெற்று தந்தது கலைஞர் தானே அப்படின்னு சொல்லி பேசுறாரு. இப்போ கலைஞர் குறித்து செம்மொழி வாங்கி கொடுத்த அவர் தானே, ஆனாலும் இப்படி ஒரு விமர்சனம் வைக்கிறதுக்கு என்ன காரணம்?
ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இது அண்ணன் இப்போ வச்ச விமர்சனம் இல்லை. அவர் செம்மொழி என்று அறிவிக்கப்பட்ட அந்த காலத்திலே கலைஞர் அவர்கள் மீது விமர்சனம் வந்ததுதான். என்ன காரணம்னாக்க, இதனுடைய வேர் எவ்வளவு தூரம் இருக்குதுங்கிறத நம்ம வந்துட்டு நிரூபிச்சு தான் நீங்க வந்துட்டு ஒரு செம்மொழிங்கிறத கொண்டு வரணும். அப்ப இவர்கள் ஒத்துக்கொண்டு வந்தது என்னன்னாக்க, 1000 ஆண்டுகள் பழமையானது அப்படிங்கிறது வந்துட்டு ஒத்துக்கொண்டு வந்துதான் அவங்க செம்மொழிங்கிறதே பெறாங்க. உண்மையிலே தமிழ் 1000 ஆண்டு பழமையில நின்றுச்சா?
அப்ப அதனுடைய வேர் எவ்வளவு தூரம் இருக்குது? அதை நீங்க போராடி பெற்றிருக்க வேண்டிய தலைவர் இல்லையா? நீங்க உண்மையான வரலாற்றை கொண்டு போய் சேர்த்து இன்றளவு நீங்க கீழடி எடுத்து பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு நீங்க எங்க போய் நிக்குது? கிமு 600க்கு மேல போயிருச்சு. ஆனா அவர் இருந்த காலத்தில், அவர் ஆட்சியாளராக இருந்த காலத்திலேயே நீங்க 2000 ஆண்டு பழமையாக இருந்தது, இலக்கியங்களோடு இலக்கணங்களோடு இருந்துச்சு. அதை போராடி பெற வேண்டியது யார்? ஆனா 1000 ஆண்டு பழமை கொண்ட மொழி அப்படின்னு சொல்லி நீங்க வந்துட்டு அதை பதிவு செய்து மத்திய அரசிலிருந்து வாங்கி கொண்டு வருவீர்களே ஆனால் அது என்னவாக வரலாற்றில் மாற்றப்படும்? அப்ப அது வரலாற்றில் பெரும் துரோகமாக மாறாதா?
ம்.
அதை தான் நாங்கள் விமர்சிக்கிறோம். நீங்க செம்மொழியாக நீங்க தான் வந்துட்டு வாங்கி கொடுக்கணுமா? அது நீங்க இந்த இதை வாங்காம இருந்திருந்தீங்க, நீங்க 1000 ஆண்டு தான் போட்டு கொடுப்போம்னு சொல்றாங்க, இல்லைங்க எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தீங்கன்னா தமிழுடைய பெருமை குறைஞ்சு போயிருக்குமா? தனிப்பெரும் செம்மொழியாக உலகில் வேற எந்த மொழியும் இல்லாத அளவுக்கு வரலாற்று தொடர்பு கொண்ட மொழியாக தமிழ் இல்லாம போயிடுமா? இல்ல வேற எந்த மொழியும் இல்லாத ஒரு பெருமை என்னவென்றால் மற்ற மொழிகளுடைய ஒரு ஆதிக்கம் இல்லாமல் தனி மொழியாக இயங்கக்கூடிய வல்லமை கொண்ட மொழியாக தமிழ் இருக்குல்ல, அது இல்லாம போயிடுமா?
ம்.
நீங்க அந்த பேர் வாங்கி கொடுத்ததுல தான் இருக்கா?
ம்.
அந்த பேரை வாங்கி கொடுத்ததுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்னங்கிறத பார்க்கணும்ல.
என்ன அரசியல்?
நீங்க அதான் சொல்றேன், 1000 ஆண்டுகளுக்குள்ள சுருக்கிட்டு வந்துட்டீங்கல்ல தமிழை.
ம்.
அந்த சுருக்கினதுக்கு உண்டான அரசியல் என்ன? அதையே நீங்க வந்துட்டு ஒத்துக்கொண்டு வர்றீங்க. மத்திய அரசு அது செய்யுது இல்ல, மத்திய அரசு அது செய்யுது. தமிழுடைய பெருமையை இங்க வந்துட்டு கொண்டு போய் சேர்க்கக்கூடாதுங்கிறதுக்காக அது 1000 ஆண்டு பழமை கொண்ட மொழி அப்படின்னு சொல்லி சுருக்குது இல்ல. அப்ப அந்த சுருக்கிறத ஒத்துக்கொண்டு நீங்க ஏன் வர்றீங்கிறது தான் கேள்வி.
ம். ம்.
உழவு புரொடக்ஷன் தயாரிப்பில் அருண் சிவா இயக்கத்தில் அழகப்பா நடிக்கும் கானல் திரைப்படம் பிஹைண்ட் சினிமா சமூக வலைதளங்களில் வெளியாகிறது.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட் of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.